பொள்ளாச்சி அக்ரி எக்ஸ்போவில் ஒரு ஏழு விதை பாக்கெட் தான் வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு விதை பாக்கெட்டும் இருபது ரூபா. பொள்ளாச்சி பக்கம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு தோட்டம், மாடி தோட்டம்லாம் வைக்கணும், விதைகள் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பாக்கெட்டும் இருபது ரூபா தான். இதுவே ஹைப்ரிட்டாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் சொல்கிறாங்க. அதில் பூச்செடி விதைகளும் இருக்குது. நான் வெறும் நாட்டு விதைகள் மட்டும்தான் வாங்கிக்கிட்டேன். ஆச்சிப்பட்டி பக்கத்தில் ஒரு நர்சரி வச்சுருக்கேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்கக்கிட்ட இருந்த மர வகைகள் எல்லாமே ஏழு ரூபா, அஞ்சு ரூபா, ஒன்பது ரூபா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவங்கக்கிட்ட இருந்து ஒரு எலுமிச்சை கன்று, அதுக்கப்புறம் வந்து இந்த பாதாணிக்காய் அந்த செடி ஒன்று வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ட்ராகன் ஃப்ரூட், இது வந்து பிங்க் கலர் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வருஷத்தில் பழம் கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். வச்சு பார்க்கலாம். ஏன்னா நிறைய கள்ளி செடிகள் கலெக்ஷனில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்தை சுற்றி நிறைய இதுதான் வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கறிப்பலா ஒன்று வாங்கியிருக்கேன். இதுவும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்து வாங்கினேன். என்னென்னு தெரியல, இந்த செடிகள் மேலே இருக்கிற ஆர்வம் வந்து குறையிறதே இல்லை. செடிகள், மரங்கள் இப்படியே போயிட்டுருக்கு நம்ம லைஃபு.